ஒரு விமான பயணத்தின் போது ஒரு பயணிக்கு மது கொடுக்கப்பட்ட போது அந்த பயணி சொன்ன பதிலை கேட்டு அதிர்ச்சியடைந்தார் விமான பணிப்பெண். ஐரோப்பிய விமான சேவையில் முதல் வகுப்பில் பயணித்த ஒருவரிடம் பணிப்பெண் சென்று மதுக்கோப்பை ஒன்றை கொடுத்து நீட்ட அவர் நாசுக்காக மறுத்துவிட்டார். மீண்டும் புரியாமல் மிக அழகிய மனதை கவரும் வடிவமைப்பிலான கோப்பையொன்றில் நிரப்பிய மதுவுடன் அவரை குடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். திரும்பவும் மறுத்துவிட்டார். வேண்டவே வேண்டாம் என்று கூறிவிட்டார். திரும்பியவள் மேலாளரை கண்டு சொன்னாள், அந்த பயணி என்னிடம் என்னவோ தவற்றை கண்டிருப்பார் போலிருக்கிறது, அவர் அந்த ட்ரிங்க்ஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாரு என்று அவரை காட்டி சொல்ல, அவரும் கொஞ்சம் பழங்களுடன் மதுக்கோப்பையை கொண்டு வந்து அவரிடமிட்ட அவர் தனது மறுப்பை அவரிடமும் சொன்னார். நீங்கள் ஏன் குடிக்கக்கூடாது என்று அவர் கேட்டார். அதற்கு இவர் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதில்லை என்று சொன்னதும் எதற்காக என்றவருக்கு இவர் சொன்னார். அப்படியால் முதலில் இந்த விமானத்தை ஓட்டும் பைலட்டுக்கு இந்த ட்ரிங்க்ஸ் கொடுங்க அப்படின்னா. அது எப்படி சார், அவர் டியூட்டியில் இருக்கிறாரு, கடமையில் இருக்குச்சே, ட்ரிங்க்ஸ் பண்ணாக்கா அவர் தவறு இழுத்தக்கூடும் என்று இல்லையா அப்படின்னு சொன்னாராம். நானும் என் கடமையில் இருக்கிறேன், குடும்பஸ்தர் குடும்பத் தலைவர் எனும் அந்த கடமையில் இறைவனுக்கு பயந்து நெறிபிழாமல் என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்பார். ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி விஷயங்கள்லாம் பார்த்தோங்க. அதனால் நம்ம தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை பாழாக்கக்கூடாது. வாழ்க வளமுடன். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.